வணக்கம், இது swissnews7 செய்திகள். செய்தி தொகுப்பு ஜெரா. சுவிஸ் – பிரான்ஸ் இடையே படகு சேவை குறைக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து மற்றும் பிரான்சுக்கிடையே ஜெனீவா ஏரியின் ஜெனரல் நேவிகேஷன் கம்பெனி நடத்தும் படகு சேவைகள் 2026 முதல் குறைக்கப்பட உள்ளன. வவுட் மாகாணம் மற்றும் அண்டி பிரெஞ்சு பிராந்தியங்கள் டிசம்பர் 14, 2025 முதல் நடைமுறைக்கு வரவிருக்கும் புதிய எல்லை தாண்டிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதாக உறுதிப்படுத்தின. ஜெனீவா ஏரியில் உள்ள சில எல்லை தாண்டிய படகு வழித்தடங்களில் அடுத்த ஆண்டு முதல் சேவைகள் குறைக்கப்படுகிறது. எவியன் லவுஷன் பாதையில் வார இறுதியில் பயணங்கள் நிறுத்தப்படும். ஒட்டுமொத்தமாக குறைவான படகுகளே இயக்கப்படும். மிகப்பெரிய குறைப்புகள் லவுசின், தொனான், வெஸ்ட் பெயின்ஸ் வழித்தடங்கள் பாதிக்கும். அங்கு கடவைகள் பாதியாக குறைக்கப்படும் மற்றும் வார இறுதிகளில் எந்த படகுமே ஓடாது. யோயரர் வழித்தடத்திலும் குறைவான படகு பயணங்கள் இருக்கும். ஆனால் எல்லை தாண்டிய பயணிகள் இன்னும் வேலைக்கு செல்வதை உறுதி செய்வதற்கான உச்சநேர சேவையை நடைமுறையில் இருக்கும். வவுட் மாகாணம் மற்றும் பிரெஞ்சு உள்ளூர் அதிகாரிகளுக்கு இடையிலான எல்லை தாண்டிய ஒப்பந்தம் புதுப்பிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இந்த மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. எமது விரிவான செய்திகளை www.swissnews7.com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.